என் பேர் வசந்தி. என்னோடய பொண்ணு தான் கவிதா. அவள் தான் காணாமல் போய் பதினோரு வருஷம் ஆகுது, கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆகுது. அதான் போலீஸில் எல்லாம் என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க, கேஸை க்ளோஸ் பண்ண சொல்லி. அதுக்கப்புறம் கோர்ட்டில் அது நடந்துட்டு இருக்குது கேஸ். இது வரைக்கும் அவளோட ஃபோட்டோவும் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மூலமாக நாங்கள் மீடியாவுக்கும் எல்லாேருக்கும் இன்னில அவங்க போடுவாங்கன்னு எதிர்பார்த்துருந்தோம். இன்னும் அவங்க எந்த இதுன்னு, அதனால் நாங்கள் இன்றைக்கி முயற்சி பண்ணி எல்லாம் ஒரு இது பேப்பர்லேயும் மீடியாலேயும் கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இதை பார்த்து கண்டிப்பாக யாராவது தெரி தெரிஞ்சவங்க மூலியமா யார் மூலியமாவது அந்த குழந்த இங்கே தான் இருக்குன்ற நம்பிக்கையோடு நாங்கள் யாருனா வச்சு குழந்த வளர்த்துட்ருப்பாங்க தானே பார்த்துட்ருக்கோம். அந்தமாரி யாருனா உங்களுக்கு மக்கள் அவங்க யாருனா கையில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யார் மூலியமாக இருக்கு தெரிஞ்சாலும் எந்த இதுனாலும் எங்களுக்கு தகவலை கொஞ் கொஞ்சம் தெரியப்படுத்தவும் கண்டிப்பாக. ஏன்னா நாங்கள் பதினோரு வருஷமாக தேடிகிட்ருக்கோம், இன்னமும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கணும். ஏன்னா எங்கள் குழந்தைங்க கிட்ட கிடைக்கணுன்ட்டு நாங்கள் இன்ன வரைக்கும் அதுதான் ப பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் தயவு செஞ்சு யார் கிட்ட இருக் இருக்கோன்ற தகவல் யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக போலீஸ் இல்லை யாருக்காவது தெரிய மீடியா மூலமாகவோ எங்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்தவும். ஏன்னா பதினோரு வருஷமாக எங்கள் குழந்தைய தேடிட்டு நாங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். எங்களுக்கு யார் மூலமாவது கிடச்சாலும் எங்களுக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் பதினோரு வருஷமாக நாங்கள்.
விடாமுயற்சியோடு தேடிட்டு இருக்கோம்.
விடாமுயற்சியோடு நாங்கள் அதை தேடிட்டு தான் இருக்கோம் இன்னமும் இன்னமும் இது நீங்கள் தான் இங்கே எல்லோரும் கொஞ்சம் மீடியா மூலமாக இல்லை போலீஸ் யார் மூலமாலாம் கிடச்சாலும் எங்களுக்கு ரொம்ப அது ஒரு சந்தோஷம். இதை என்ன பதினோரு வருஷமாக கடை ரொம்ப எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம். எங்களுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இதுக்கு மேலே பேசுறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
என் பேர் வந்து கணேஷ். என் பொண்ணு பை முதல்ல பையன், ரெண்டாவது தான் பொண்ணு. பொண்ணு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வீட்டு வாசலில் நின்றுட்டு இருக்கும்போது உள்ளே வந்து யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போனது இது வரைக்கும் எந்த தகவலும் தெரியல. மொத மொதல் கேஸ் பதிவானது விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் தான் பதிவாச்சு. பதிவாயிட்டு அவங்க ஒரு ஒன் இயராக கண்டுபிடிச்சிட்டு தேடிட்டு இருந்தாங்க, எந்த தகவலும் கிடைக்கல. அதுக்கப்புறம் நாங்கள் மனு எழுதி கொடுத்து கமிஷனர் ஆஃபீஸில் சிசிபிக்கு மாற்றினாங்க. சிசிபிக்கு போகும்போது அப்போ வேதரத்தினம் இன்ஸ்பெக்டர் ரவின்னு அவங்க டீம் தான் நல்லா எடுத்து நல்லா சிறப்பாக செஞ்சிகிட்டு இருக்கும்போது அவங்க திடீர்னு இடையில அவங்க வந்து மாற்றிட்டாங்க. மாற்றின பிறகு ஒவ்வொரு டீமாக ஒவ்வொரு டீமாக அப்படியே மாறி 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 அப்படியே ஒரு கிடப்பில் போட்ட மாதிரி ஆயிடுச்சு அது. அதுக்கப்புறமா நாங்கள் ஏபிஎஸ் கா போட்டோம், அதுலேயும் எங்களுக்கு சரியான பதில் கிடைக்கல. அதுக்கப்புறம் இடையில கொஞ்ச நாளுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து வந்து போலீஸ் வந்து கேஸை வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ண போகிறோம், தேவைப்படும் போது ரீஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லி எழுதி வாங்கின்னு பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து கேஸை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம், அது வந்து நீங்கள் வந்து எழுதி கொடுக்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் கேஸை வந்து க்ளோஸ் பண்ண முடியாது, ரீஓப்பன் சி சம் இது ரீஓப்பன் தானே சொன்னீங்க, அப்புறம் ஏன் இப்போ கேஸை க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா, இல்லை அது கேஸை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க.
சம்மன் வந்தது.
கோர்ட்டு மூலிமா சம்மன் எங்களுக்கு வந்தது, கேஸை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு, நீங்கள் கோர்ட்டுக்கு வந்து ஆஜராக சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் கோர்ட்டுக்கு போய் ஆஜராகும்போது நாங்கள் ஒரு மனு எழுதி கொடுத்தோம். இதுமாதிரி எங்களுக்கு அவங்க எடுத்த நடவடிக்கையில் திருப்தி இல்லை, அதனால் திருப்பி வந்து எங்கள் கேஸை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது, திரும்பி அதை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அந்த ஜட்ஜ் அம்மா பார்த்துட்டு, இல்லை அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ண முடியாது, நீங்கள் வந்து நல்ல லாயர் லாயரை பார்த்து நீங்களே ஒரு ஏற்பாடு பண்ணி நீங்கள் அந்த கேஸை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து ஆதி மூலம் சுரேஷ் சாரு, ஜூடு மூணு லாயருங்க வந்து மூலியமாக தான் இந்த கேஸு நல்லா ஒரு நல்லா டெவலப் ஆச்சு. டெவலப் ஆகி அவங்க கொடுத்த பிறகு அப்புறம் புதுசாக போலீஸ் டீம் ஒன்று போட்டு இங்கே வந்து எல்லாம் என்கொயரி பண்ணாங்க. என்கொயரி பண்ண பிறகு அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து இந்த போன ஜனவரி மாதம் தான் இந்த ஃபோட்டோலாம் ரெடி பண்ணி எங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. அப்புறம் கொடுத்துக்கும்போது திருப்பி தொடர்ந்து வழக்கு இன்றைக்கும் நாங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு தான் வந்தோம். அந்த ஃபோட்டோ கொடுத்ததோடு சரி, அதுக்கப்புறம் பேப்பரில் மற்ற எதுலேயும் இஷ்யூ பண்ணலை. இது வந்து எங்களோட சொந்த முயற்சியில் நாங்கள் இதை எடுத்து பேப்பரில் போட்டோம். அதுக்கு பிறகு இன்றைக்கி மீடியாவெல்லாம் வந்து எங்களை எடுத்திருக்காங்க. இது மீடியா மூலியமாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு தீர்வு கிடைக்கணும்.